இந்த சாரிபாத்தில் இருக்கிற விதவை போறா, எதுக்குன்னா விறகெடுக்க. விறகெடுக்க போகும்போது அங்க இருக்கிறவங்க, என்னம்மா நீ சும்மா நான் விறகெடுக்கிற இடத்துல நீ விறகெடுக்கிறேன்னு சொல்லும்போது ஒருவேளை இவ சொல்லியிருப்பா, கோச்சிக்காதீங்க, நாளையிலிருந்து உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. ஏன் தொந்தரவு இருக்காது? ஆமா, நாளையிலிருந்து உங்களுக்கு. எத்தனை முறை அந்த விறகு எடுக்கும்போது அவன் நினைச்சிருப்பா, நான் கடைசியா அப்பம் சுடுறதுக்காக, எனக்கும் என் பையனுக்கும் அப்பம் சுடுறதுக்காக கடைசியா நான் இந்த விறகு எடுக்கிறேன், இனி நான் விறகு எடுக்க வாய்ப்பில்லை. இப்படி எத்தனை அந்த கடைசி ஒரு நாள் டிலேயா இருந்தா கடைசியா நம்முடைய கடைசி நினைச்ச பல தருணங்களை தாண்டி இன்னைக்கு நிக்க காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யோசேப்பின் வாழ்க்கையிலே தேவன் குறித்த நாள் வரைக்கும் அவன் வாழ்க்கையில திடீர்னு ஒரு உயர்வு வரும், அப்படியே போயிரும். பொய்யான குற்றச்சாட்டுகள் என்னெல்லாம் வந்துச்சு, அவனுடைய வாய்ஸ் எடுபடவில்லை. தேவன் குறித்த நாள், தேவன் குறித்த ஸ்தானம். இப்பொழுது ஒரு நாள் காலையில் எழும்பி பார்க்கிறான், கதவு தட்டப்படுகிறது. ஏன் கதவு தட்டப்படுகிறது என்றால், ராஜா கூப்பிடுறாரு, வா. இவனுக்கு ஒன்றும் புரியலை, எதுக்கு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ராஜா கேட்கிறார், ஆமா நீ சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஆச்சேன்னு சொல்லும்போது யோசேப்பு சொல்ல, நான் அல்ல, தேவன். அவன் புரிகிறது, ஆண்டு என் லைஃப்ல ஏதோ ஒன்று மாறப்போகுது. அவன் ஒரே நாள் தாங்க, ஒரே இரவுல ஆரோன் கோல் துளிர்த்து பூத்து காய்த்து கனி கொடுக்க வைக்க என் தேவனுக்கு முடியுமாடா? ஆமே. நெடுநாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும். ஆனால் விரும்பினது வரும்போதோ, விரும்பினது வரும்போது எப்படி இருக்கும்? அப்ப ஒருத்தங்களை நெடுநாள் காத்திருக்க வைக்கிறார்னா அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற நன்மை எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சம் என்ன செய்யும்? ஜீவ விருட்சம் வளரும், படரும், கனி கொடுக்கும். ஏதோ ஒரு அற்ப காரியத்துக்காக தேவன் ஒருவரையும் நெடுநாள் காத்திருக்க வைக்க மாட்டார். உங்களை நெடுநாள் காத்திருக்க வைக்கிறாரா? உங்களுக்கு கொடுக்க போகிறது ஜீவ விருட்சமா இருக்கும். அது வளரும், அது படரும், அது கனி கொடுக்கும். யோசேப்பை 13 வருஷம் காத்திருக்க வைத்தார். ஒரு இரவு தாங்க சேஞ்ச் பண்ணிட்டார். அதான் பைபிள் ஆண்டவருடைய செயல்கள் வந்து அது நம்ம வந்து அதை வர்ணிக்கவே முடியாது. ஆண்டவருக்கு யோசேப்புக்கு இந்த அற்புதம் செய்யறதுக்கு 13 வருஷம் தேவையில்லை. ஒரே இரவு 7 7 பசுக்களை ஓட விட்டார். பார்வோனுக்கு தூக்கம் போச்சு. நமக்கு ஒரு கொசு ஓடினாலே தூக்கம் போயிருது, அவருக்கு பசு ஓடுது, தூக்கம் போச்சு, அவ்வளவுதான். எழும்பி நிற்கிறார். அதாவது உனக்குரியது தேவன் தருவது, அதுதான் சொல்றேன்.
இங்க கேட்கிறார், யோசேப்பு வருகிறான். யோசேப்பு இந்த காலத்துல யோசேப்ப வாழ்க்கையில என்ன வந்துச்சு என்ன போச்சுங்கிறத பார்க்கிறது உலக பார்வை. ஒரு ஆவிக்குரிய பார்வை என்ன தெரியுமா? யோசேப்பை கர்த்தர் எப்படி உருவாக்கினார்? 17வது வயதுல யோசேப்பு சொப்பனம் சொல்லுகிறவனாய் மட்டும்தான் இருந்தான். 28வது வயதுல சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறவனாய் மாறுகிறான். நான் என்ன சம்பாதித்தேன் என்பதையும் கடந்தது நான் எப்படி உருவாக்கப்படுகிறேன் என்பது. ஏன் 17வது வயசுலயே சொப்பனம் சொல்ற பார்க்கிற கிஃப்டையும் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிற கிஃப்டையும் கர்த்தருக்கு கொடுத்திருக்க முடியுமா முடியாதா? முடியும். ஏன் அப்பம் கொடுக்கல? அப்பம் கொடுத்திருந்தா அந்த குழியில தூக்கி போட்டான் அல்லவா, அதுதான் அவனுடைய கடைசியா இருந்திருக்கும். யோசேப்பு வேற பாவம், உள்ளதை அப்படியே போய் சொல்றவர், அண்ணா நான் இப்படி ஒரு சொப்பனம் பார்த்தேன், என்ன நீங்க குழியில தூக்கி போடுறீங்களா, அதுக்கப்புறம் நான் வந்து எகிப்துக்கு என்ன கொண்டு போறாங்களா, அங்க நான் உயர்த்தப்படுறேன்னா நீங்க எல்லாம் என்கிட்ட வந்து ஆகாரம் வாங்குறீங்களா, இரு வா, உன்னை குழியில இருந்து தூக்கி எடுத்தாதானே. சில காரியங்களை வெளிப்படுத்த வேண்டிய நேரத்துல தான் கர்த்தர் வெளிப்படுத்துவார். அவர் சில நேரத்துல நமக்கு ஒண்ணும் பிளாங்கா இருக்குங்க, ஆனா அப்படி இருப்பதனால் நாம் இன்னைக்கு தப்பி இருக்கிறோம், தப்பி இருக்கிறோம். 28வது வயதுல இப்பொழுது அவன் சொப்பனம் பார்க்கிறவன் மட்டும் இல்ல, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுகிறவனாய் மாற்றப்படுகிறான். 30வது வயதுல அர்த்தம் சொல்லிட்டு அதை எப்படி நடப்பிக்க வேண்டும் என்கிற ஆலோசனை கொடுக்கிறான். இந்த ஆலோசனை கொடுத்த போது பார்வோன் சொல்லுகிறா, யோசேப்பு சொல்றான், என்ன நீங்க வைங்கன்னு சொல்லல, ஒரு நல்ல ஒரு ஆலோசனைக்காரனை வச்சுட்டு இப்படி இப்படி நடப்பிச்சு செஞ்சிட்டீங்கன்னா எல்லாம் வாய்க்கப்படும். அப்போ பார்வோன் சொன்ன வார்த்தை, இவனை போல தேவாவியை பெற்ற வேற யாராவது இங்க ஆண்டவர் வேற யாரும் இங்க வைக்கல பாத்தீங்களா? ஏன் தெரியுமா? அந்த ஸ்தானம் யோசேப்புக்காக வைக்கப்பட்டது. யாரும் இல்லாததுனால நம்மை தூக்கி வைக்கல, இதை புரிஞ்சுக்கணும். யாருமே இல்லை அதனால நான் என்னை கர்த்தர் அழைத்தேன் இல்லை, இது உனக்காக வைக்கப்பட்டது.